வணக்கம் மக்களே! இன்னைக்கு இந்த வீடியோவில் நான் எதை பற்றி பேச போகிறேன்னு பார்த்தீங்க அப்படின்னா, ஹேர் Shampoo, hair dye இதை பற்றி டீட்டெயிலாக பேச போகிறேன். ஹேர் டை வந்து நம்ம பிளாக் ஆகுறதுக்கு யூஸ் பண்ணுவோம், ஹேர் பிளாக் ஆகுறதுக்கு. பட் அதில் என்னென்ன சைட் எஃபெக்ட் இருக்குது, என்னென்னத்தெல்லாம் நம்ம வந்து அதாவது நம்ம செல்ஃப் கேர் பண்ணுறோம்னு சொல்லிட்டு நம்மளை நம்மளே வந்துட்டு ஸ்பாயில் பண்ணிட்டு வரோம் அப்படின்றத பற்றியும் இந்த வீடியோவில் டீட்டெயில்டாக சொல்லுவேன். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், சரிங்களா? ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஷாம்பு பற்றி டக்குன்னு சொல்லிடுறேன். ஷாம்புல வந்து அதிகமாக அந்த ஃப்ராக்ரன்ஸ் இருக்குது பாருங்கள், மணக்கணும், ஸ்மெல் நல்லா வரணும் அப்படின்னு சொல்லிட்டு மெயின் இன்க்ரீடியன்ட் சேர்ப்பாங்க. அண்ட் அதில் கலருக்காக பிளாக் கலராக இருக்கட்டும், ப்ளூ கலரு, ஒயிட் கலரு, இது நிறைய கலர்லேயுமே இருக்குது ஷாம்பூஸ், க்ரீன் கலர்லலாம் இருக்குது. ஸோ இந்த மாதிரி கலருக்காகவும் மெயின் ரெண்டு இன்க்ரீடியன்ட் ஆட் பண்ணுவாங்க, ரெண்டு இன்க்ரீடியன்ட் chemical. ஸோ இதுவே போதும் நம்மளுக்கு வந்து ஹெவி டாக்ஸிக் லிஸ்ட்டில் உள்ளது. அண்ட் ஹேர் டை, ஷாம்பு இந்த மாதிரி விஷயங்கள்லாம் பார்த்தீங்க அப்படின்னா பேரபன், அம்மோனியா, அப்புறம் வந்து நிறைய சல்பேட், அதுக்கப்புறம் வந்து SLES, இந்த மாதிரி நிறைய லிஸ்ட்டு சொல்லிக்கிட்டே போகலாம். ஸோ இந்த மாதிரி chemical ஆட் பண்ணி தான் வந்து இந்த ஷாம்பூஸ்லாம் ரெடி பண்ணுறாங்க, ஹேர் டையுமே ரெடி பண்ணுறாங்க. ரெண்டுமே சேர்த்தே நான் சொல்லிடுறேன். ஹேர் டைலையுமே அம்மோனியா இந்த மாதிரி விஷயங்கள்லாம் இருக்குது. நீங்கள் வந்து ஹேர் டை சைடு எஃபெக்ட்னு சொல்லிட்டு யூடியூப்லேயோ இல்லை கூகுள்லேயோ வந்துட்டு டைப் பண்ணி சர்ச் பண்ணிங்கன்னா ஹேர் டையில் அவ்வளோ சைடு எஃபெக்ட் வந்து சொல்லிக்கிட்டே தான் இருக்கிறாங்க. யூஸ் பண்ணவங்க கூட வந்து அதில் அவ்வளோ சைடு எஃபெக்ட் வந்து இருக்குது அப்படின்னு வந்து சொல்லிக்கிட்டே தான் இருக்கிறாங்க. ஆனால் அது வந்து யாருக்குமே இங்கே உரைக்கிறதே கிடையாது. என்ன வேணாலும் சொல்லிக்கோங்க, எனக்கு கண் இப்படி வீங்கணும், மூஞ்சி இப்படி வீங்கணும்ட்டு ஆசைப்படுறீங்கன்னு நினைக்கிறேன். எனிவே எல்லாரும் சொல்லிட்டாங்க, நானும் சொல்லிடுறேன். நான் வந்து என் ப்ராடக்ட் ரிலேட்டடாக நான் கம்பேர் பண்ணி சொல்லலான்ட்டு தான் வந்திருக்கேன். ஓகே, ஸோ நம்ம ஷாம்பு யூஸ் பண்ணுறோம் அண்ட் ஹேர் டை யூஸ் பண்ணுறோம். கேன்சர்ன்றாங்களே, நானும் இவ்வளோ நாள் யூஸ் பண்ணிட்டு தான் வரேன், பெருசாக ஒரு ஒன்றும் அப்படிலாம் கேன்சர்லாம் ஒன்றும் வரல, ஒரு புண்ணோ ஸ்கின்ல கேன்சர் அந்த மாதிரிலாம் ஒன்றும் வரல, மேக்ஸிமம் ஸ்கின் கேன்சர் அப்படி இப்படின்னு தானே சொல்கிறாங்க அப்படின்ட்டு அது கேன்சரை மட்டும் கொண்டு வராது. இப்போ நீங்கள் ஷாம்பு அண்ட் ஹேர் டை இந்த மாதிரி விஷயங்கள்லாம் யூஸ் பண்ணுறீங்க அப்படின்னா, ஹேர் டை நம்ம நினைக்கிறோம் ஹேர் டை வந்து யூஸ் பண்ணோம் அப்படின்னா கலர் பிளாக் கலராக மாறும் அப்படின்னு நினச்சிட்டு இருக்கோம். பட் ஹேர் டை நம்ம இன்ஸ்டண்ட்டாக யூஸ் பண்ணும்போது இன்ஸ்டண்ட்டாக உங்களுக்கு பிளாக் கலர் ஆகுமே தவிர அந்த chemical அவ்வளோ எஃபெக்டிவ் இன்ஸ்டண்ட்டாக உடனே ஏதாவது ஒரு இது கிடைக்குமா? அப்போ அது கிடைக்கும் அப்படின்னா அது நிரந்தரமா? யோசிங்க. லைஃப் எப்படி இருக்கும்போது இந்த மாதிரி விஷயங்கள்லாம் யோசிங்க. ஸோ நம்ம ஹேரில் ஹெட்டில் அப்ளை பண்ண பிறகு அது இன்ஸ்டண்ட்டாக உங்களுக்கு ரிசல்ட் கொடுக்கும். ஹேர் டை யூஸ் பண்ண பண்ண உங்களுக்கு அந்த கிரே ஹேர், நரை முடின்னு சொல்லுவாங்க, அது இன்க்ரீஸ் தான் ஆகும், குறையாது. உங்களுக்கு இன்ஸ்டண்ட்டாக வேணால் மேபி அது ரிசல்ட் கொடுக்கும். ஆனால் ஹேர் டை நீங்கள் யூஸ் பண்ண யூஸ் பண்ண உங்களுக்கு white hair, grey hair, hair fall இதெல்லாம் இன்க்ரீஸ் தான் ஆகுமே தவிர குறையாது. அதுக்கப்புறம் ஷாம்பூஸில் வந்து கிளிசரின் அதிகமாக இருக்கிறது, pH value increase ஆகுறதுக்கு, அப்புறம் வந்து அம்மோனியா, சல்பேட், SLES இந்த மாதிரி நிறைய நிறைய இன்க்ரீடியன்ட் ஹார்ம்ஃபுல் கெமிக்கல்னு சொல்லுவாங்க. ஸோ இது எல்லாமே அது எல்லாமே வந்து அதுவே வந்து நம்ம ஹேர் ஃபாலுக்கு மெயின் ரீசன் அண்ட் வந்து ஒயிட் ஹேர் வர்றதுக்கும் மெயின் ரீசன் இது. அதுக்கப்புறம் நான் இப்போ இதுக்கும் நம்ம ஹெல்த் கேர் ரிலேட்டடாக உள்ளதுக்கும் என்ன வந்து எப்படி கனெக்ட் ஆகுது அப்படின்ட்டு ஆக்சுவலாக புரிஞ்சிக்கக்கூடிய ஒரே ஒரு விஷயம், நம்ம நர்வஸ் சிஸ்டம் வந்து இப்போ ஃபேஸில் இருக்குன்னா இங்கே மட்டும் இருக்காது நர்வஸ் சிஸ்டம், அது பாடி ஃபுல்லாக அப்படியே லிங்க்கில் கனெக்டிவ் ஆகி நம்ம பாதம் வரைக்கும் போகும். அது பாதத்தில் இருக்கிறது நம்ம உள்ள உடம்புக்குள்ளே இருக்கக்கூடிய ஒரு ஒரு பாடி பார்ட்குள்ளேயும் இருக்கும். அதனால தான் வந்து இப்போ இருக்கிற அந்த பிஸி லைஃப் ஸ்டைலில் அவங்கள கேர் பண்ணிக்க முடியாததுனால வந்து பார்லர் போய் வந்து பெடிக்யூர், மெனிக்யூர், பாடி மசாஜ் இந்த மாதிரி பண்ணுறாங்க. ஏன்? அவங்க வெளித்தோற்ற அழகுக்கா? இல்லை, பெடிக்யூர், மெனிக்யூர் இந்த மாதிரிலாம் பண்ணுறாங்க அப்படின்னா மசாஜ் பண்ணுவாங்க. ஸோ அது பண்ணும்போது உள்ளே இருக்கக்கூடிய நர்வஸ் சிஸ்டமும் அந்த பிளட் சர்க்குலேஷன் இது எல்லாமே இம்ப்ரூவ் ஆகும்போது உடம்புக்குள்ளே இருக்கக்கூடிய ஆர்கன்ஸும் ஹெல்த்தியாக இருக்கும். ஸோ அதனால பண்ணுறாங்க. ஸோ நான் இங்கே என்ன சொல்ல வரேன்னா, இதுக்கும் அதுக்கும் என்ன சைட் எஃபெக்ட்னா, நம்ம இப்போ ஹெட்டில் தான் அப்ளை பண்ணுறோம். அதே மாதிரி ஸ்கின் கேர் ப்ராடக்ட்டும் ஃபேஸில் தான் அப்ளை பண்ணுறோம். ஆனால் எது அப்சர்வ் பண்ணுது? ஸ்கின் அப்சர்வ் பண்ணுது. ஸ்கின்னுக்கு உள்ள கீழே என்ன இருக்குது? நர்வஸ் சிஸ்டம், அந்த பிளட் போகக்கூடிய சிஸ்டம், இது எல்லாமே தான் இருக்குது. ஸோ அதுதான் சைட் எஃபெக்ட். அதுதான் வந்து அப்சர்வ் பண்ணுது. நம்ம சாப்பிட்றதை எப்படி அப்சர்வ் பண்ணுதோ, நம்ம ஹெட்டில் எது போட்டாலும், ஃபேஸில் எது போட்டாலும், கை கால் எது போட்டாலும் அதுவும் அப்சர்வ் பண்ணும். ஸோ அப்படி பண்ணும்போது அந்த நர்வஸ் சிஸ்டம் வழியாக வந்து எந்தெந்த பாடி பார்ட்டுக்கெலாம் போகுமோ அந்தந்த பாடி பார்ட்டுக்கெலாம் போகும். ஸோ நம்ம ஹெட்டில் ஆல்மோஸ்ட் எல்லா நரம்பு மண்டலங்கள், அதுதான் நர்வஸ் சிஸ்டம்ன்றது நரம்பு மண்டலங்கள், அது இங்கே சந்திக்கும். ஸோ அது கிட்னிக்கு போகும், லிவருக்கு போகும், முக்கியமாக உமன்ஸுக்கு கர்ப்பப்பை, ஓவரி இதை வந்து அஃபெக்ட் பண்ணும். அதாவது என்னென்னா ரீப்ரொடக்டிவ் சிஸ்டம், அதுதான் அந்த இது கர்ப்பப்பை அப்படின்றது. ஸோ இப்போ மெயின் எல்லாருக்குமே வந்து இன்ஃபர்டிலிட்டி அப்படின்றதுக்கு மெயின் ரீசன் நம்ம யூஸ் பண்ணக்கூடிய பொருட்கள். சாப்பாடு ஒரு பக்கம், நம்மளோட அந்த லைஃப் சைக்கிள் அண்ட் சாப்பாடு ஒரு பக்கம், இன்னொரு மெயின் ரீசன் நம்ம யூஸ் பண்ணக்கூடிய இந்த ஷாம்பு, ஹேர் டை, அதுக்கப்புறமா makeup product, skin care product, இது எல்லாமும் தான். சரிங்களா? நம்ம அவுட் சைடு யூஸ் பண்ணுறோம், ஆனால் நம்ம ஸ்கின்னும் அப்சர்வ் பண்ணும், சைட் எஃபெக்ட்டும் வரும். சரிங்களா? ஸோ இது வந்து மெயின் திங். நம்மளோட ஷாம்பு அண்ட் ஆயில், நம்மக்கிட்ட ஹேர் டையுமே இருக்குது. நேச்சுரல் ஹேர் டையில் ஹென்னா, ஆம்லா இந்த மாதிரி நேச்சுரல் பிளாக் கலர் கொடுக்கக்கூடிய இன்க்ரீடியன்ட் ஆட் பண்ணி நம்ம வந்து நேச்சுரல் இது ரெடி பண்ணியிருக்கிறோம். அது வந்து உங்களுக்கு இன்ஸ்டண்ட்டாக கொடுக்கும். ஆனால் உங்களுக்கு ஹேர் டை கொடுக்குற அளவுக்கு அது இன்ஸ்டண்ட்டாக ரிசல்ட் கொடுக்காது, ஓரளவு மினிமைஸாக இருக்கும். பட் ஹேர் டை கொடுக்குற சைட் எஃபெக்டை இந்த நம்மளோட நேச்சுரல் ஹேர் டை கொடுக்காது. உங்களுக்கு எதுவுமே ஆகாது. ஸ்கின்னுக்காக இருக்கட்டும், ஹேர்க்காக இருக்கட்டும், பாடி பார்ட்டுக்காக இருக்கட்டும், எதுவுமே ஆகாது. நல்லது தான் வந்து இம்ப்ரூவ் பண்ணி கொடுக்குமே தவிர எந்த ஒரு பாதிப்புமே வராது. உங்களுக்கு வந்து ஹென்னா ஆட் பண்ணியிருக்கிறோம், பாடி டெம்பரேச்சர் நல்லா ரெடியூஸ் பண்ணும், ஸ்ட்ரெஸ்ஸை வந்து ரெடியூஸ் பண்ணும், நம்மளோட மைண்டை நல்லா காமாக வச்சுக்கிறதுக்குலாம் இந்த மாதிரி விஷயங்களுக்குலாம் ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஆம்லா இதுதான், இது எல்லாமே இதுதான். ஸோ நம்மளோட ஷாம்பூஸில் பார்த்தீங்க அப்படின்னா வெறும் ரெண்டே ரெண்டு இன்க்ரீடியன்ட் தான். ஒன்று CAPP, அது அந்த மாதிரி ரெண்டு இன்க்ரீடியன்ட். அந்த ரெண்டுமே வந்து கோகனட்லேருந்து ஒரு பிரித்தெடுக்கும் முறையிலேருந்து எடுக்கக்கூடியது. ஸோ அது ஆல்ரெடி உங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும், என்னோட வீடியோலாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். கோகனட் ஆயில் வந்து நிறைய நுரை வளம் கொண்ட ஒரு இது. ஸோ இந்த காஸ்மெட்டிக் ரிலேட்டடாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு புரியும். ஸோ அதுலேருந்து பிரித்தெடுக்கும் முறையில் ரெடி பண்ண ஒன்று தான் அந்த CAPPன்னு சொல்லுவாங்க. அதுக்கப்புறம் இந்த மாதிரி ரெண்டு இது. ஸோ அதில் அந்த ரெண்டு chemical சேர்த்துருக்கோம். மற்றபடி ஃபுல்லாகவே வந்துட்டு shikakai, reetha, amla, henna, hibiscus powder, hibiscus leaf powder, rose petal powder, இந்த மாதிரி 30 வகையான பவுடரை இன்ஃப்யூஸ் பண்ண வாட்டரில் நாங்கள் வந்து சேர்த்துருக்கோம். ஆர்டிஃபிஷியலாக எந்த கலருமே இருக்காது. அந்த பவுடர்லாம் நம்ம சேர்த்தோம்னா இந்த கலரில் தான் இருக்கும். உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். பவுடர் இந்த கலரில் தான் வந்துட்டு நம்மளுக்கு இருக்கும். ஸோ அந்த பவுடர்லாம் நம்ம சேர்த்தோம்னா எந்த கலரில் இருக்குமோ அதான் இருக்கும். ஆர்டிஃபிஷியலாக உங்களுக்கு ஃப்ராக்ரன்ஸ் கூட இருக்காது. அப்படி ஃப்ராக்ரன்ஸ் சில பேர் கேட்டாங்க அப்படின்னா வந்து ஜவ்வாது ஆட் பண்ணுவோம். ஜவ்வாது ரொம்ப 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 நேச்சுரல். ஸோ உங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும், இத்தினோண்டு டப்பாவில் இருக்கும். ஸோ அது வந்து ரொம்ப நேச்சுரல். ஸோ வந்து நான் என்ன சொல்கிறேன்னா, நம்மளோட ஹேர் டை வந்து ரிசல்ட் கம்மியாக இருக்கும். பட் ஆயில் அண்ட் ஷாம்பு இந்த ரெண்டுமே நம்ம யூஸ் பண்ணங்காட்டியும் நம்ம ஆயில் வந்து நேச்சுரலாகவே வந்து நம்மளோட கிரே ஹேர், ஒயிட் ஹேர் இதை வந்து நல்லாவே ரெடியூஸ் பண்ணும். நம்மளோட ஹேரை வந்து பார்த்தீங்க அப்படின்னா பிளாக்காக, லாங்காக, லென்த்தியாக, டேண்ட்ரஃப் ரெடியூஸ் பண்ணி ஸ்பிளிட் அண்ட் இல்லாமல் க்ரோ ஆகிறதுக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஷாம்புவும் அப்படின்னா, ஷாம்பு வந்து அந்த காலத்துலலாம் பார்த்தீங்க அப்படின்னா ஷாம்புவே கிடையாது. அந்த அரப்புன்னு சொல்லுவாங்க, அதை தான் தேய்ச்சி குளிப்பாங்க. இல்லைன்னா ஷாம்புவே போடவே அந்த பழக்கமே இல்லை. என்னைக்கு நம்மளுக்கு நாலேஜ் இன்க்ரீஸ் ஆக இன்க்ரீஸ் ஆக நம்மளை வந்து பியூட்டியாக வச்சுக்கணும், நம்ம செல்ஃப் கேருன்றதை இப்போ தானே அது இதுன்னு சொல்கிறாங்க. அப்போல்லாம் ட்ரெஸ்ஸு கூட இல்லாமல் ஏதோ போனோம் வந்தோம் அப்படி தானே இருந்தாங்க. ஸோ பட் நம்ம படிக்க படிக்க நம்ம நாலேஜ் இன்க்ரீஸ் ஆக இன்க்ரீஸ் ஆக இந்த சயின்ஸ்லாம் இன்க்ரீஸ் ஆக இன்க்ரீஸ் ஆக அது இது அது இதுன்ட்டு வந்து வந்துருது. ஸோ அப்போல்லாம் இந்த ஷாம்பு கிடையாது. ஸோ இப்போ இந்த ஷாம்பு இருக்கிறதுனால தான் இவ்வளோ ஹெல்த் இஷ்யூலாம் இருக்குது. அப்போ இவ்வளோ ஹெல்த் இஷ்யூவும் இல்லை. நம்ம சொல்கிறோம் அப்போ சாப்பாடு அப்போ சாப்பாடு இப்போ இப்படி இருக்குன்ட்டு, அதுவும் ஒரு ரீசன் தான். எல்லாத்துலேயுமே கலப்படம் வந்துட்டு இன்னொரு ரீசன் இந்த மாதிரி shampoo, hair dye, skin care ரிலேட்டடாகவும் அது இது நம்ம யூஸ் பண்ணுவோம்ல, அதுதான் மெயின் ரீசன். ஸோ நம்மளோட ஷாம்பு வந்து என்னென்னு பார்த்தீங்க அப்படின்னா நம்ம தலையில் இருக்கக்கூடிய அழுக்கு, அதுக்கப்புறம் டேண்ட்ரஃப், எக்ஸஸ் ஆயில் மட்டும் ரெடியூஸ் பண்ணாலே போதுமானது. ஆனால் மார்க்கெட்டில் கிடைக்கக்கூடிய ஷாம்பு, ஹார்ம்ஃபுல் chemical இருக்கக்கூடிய ஷாம்பூஸ்லாம் மாய்ஸ்டர் கண்டென்ட் நம்ம ஹெட்டில் வந்து நம்மளோட ஸ்கேல்ஃப் அந்த ஒரு ஒரு முடியும் க்ரோ ஆகிட்டு இருக்க அந்த ஓப்பன் ஹோல் மாதிரி இருக்கும். ஸோ அந்த ஹோலில் நேச்சுரலாகவே ஆயில் ப்ரொடியூஸ் பண்ணக்கூடிய ஒரு தன்மை இருக்குது. ஸோ நம்ம மார்க்கெட்டில் வாங்கக்கூடிய அந்த ஷாம்பு பார்த்தீங்க அப்படின்னா அந்த ஆயில்னஸையும் சேர்த்து எடுக்கிறோம். ஸோ அப்படி அதனால தான் வந்து அப்படி யூஸ் பண்ண யூஸ் பண்ண நம்மளுக்கு ஹேர் ஃபால், நம்ம ஆடெல்லாம் பார்த்து நிறைய பேர் இது பண்ணுவாங்க. ஆனால் ஆடில் சொல்கிறாங்க நம்மளுக்கு ரிசல்ட் இல்லை, மெயின் ரீசன் அதான், ஆடுக்காக போடுவாங்க. ஸோ நம்ம அந்த ஷாம்பு யூஸ் பண்ண யூஸ் பண்ண நம்மளுக்கு வந்து ஒயிட் ஹேரோ கிரே ஹேரோ வர ஆரம்பிச்சுக்கிட்டே தான் இருக்கும். ஸோ அது மட்டும் இல்லாமல் இந்த கொஞ்சம் செம்பட்டை பாஞ்ச முடி இந்த மாதிரி தான் ஷாம்பூஸ்லாம் அந்த மாதிரி நம்ம யூஸ் பண்ணும்போது நம்மளோட ஷாம்பு வந்து ரொம்ப pure, natural, artificial colour, fragrance இல்லை, எந்த ஹார்ம்ஃபுல் கெமிக்கலுமே இல்லை. இந்த ஷாம்புவை பேபிஸ் மொதல் கொண்டு யூஸ் பண்ணலாம். அப்போ நம்ம தாராளமாக யூஸ் பண்ணலாம். நம்மக்கிட்ட ஷாம்பு வாங்கி எல்லாருமே வந்து ரொம்ப நல்லா இருக்குது. ஒரு பாட்டில் வாங்கினவங்க இப்போ வந்து half KG, half KG, 1 kg இந்த மாதிரி வந்து பை பண்ணிட்டு இருக்கிறாங்க. அண்ட் ஆயிலுமே வந்துட்டு ஆல்மோஸ்ட் அப்படி தான். ஒரு பாட்டில் வாங்கிட்டு இருந்தவங்க இப்போது என்னோட வீடியோஸ்லாம் நீங்கள் வந்து பார்த்துட்டு இருந்தீங்கன்னா உங்களுக்கு புரியும். பட் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா உங்களுக்கு சொல்லணும் இல்லையா, அதனால் ஆயிலும் அப்படி தான். ஒரு பாட்டில் வாங்குறவங்க இப்போ வந்து 10, 20 ஹோல்சேலுக்கு கூட வாங்க ஆரம்பிச்சிட்டாங்க. நான் வந்து இது ப்ரொமோஷன் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா தயவு செஞ்சு அப்படின்னு நினைக்காதீங்க. என்னோட ஆயில் ஷாம்பு வாங்காட்டியும் பரவாயில்ல, ஹார்ம்ஃபுல் chemical இருக்கிற ப்ராடக்ட்டை வந்து நீங்கள் யூஸ் பண்ண வேணாம். செக் பண்ணிக்கோங்க, இதெல்லாம் செக் பண்ணி யூஸ் பண்ணுங்க. ஆனால் இப்போ எல்லா ப்ராடக்ட்டுமே வந்து இப்படி தான் ஹார்ம்ஃபுல்லாக தான் இருக்குது. அதனால தான் என்னோட ஏமே வந்து ஹார்ம்லெஸ் chemical use பண்ணலாம். முடிஞ்ச அளவு பியூர் நேச்சுரலாக இருக்கக்கூடிய இன்க்ரீடியன்ட் வச்சு நம்ம வந்து ப்ராடக்ட் ரெடி பண்ணணுன்றது என்னோட ஏம். ஸோ அந்த வகையில் தான் இப்போ வந்து self grooming, makeup, skin care இதெல்லாம் மஸ்ட்டு. வில்லேஜ் ரொம்ப புவர் பீப்புள் கூட இதை பண்ணிட்டு தான் இருக்கிறாங்க. அப்படி இருக்கும்போது ரொம்ப ஹார்ம்ஃபுல் வந்து நம்ம யூஸ் பண்ணாமல் இதை தவிர்க்க முடியாத ஒன்றாவும் ஆயிட்டு, நம்ம ஸ்கின் கேர் பண்ணுறது தவிர்க்க முடியாத ஒன்றாயிட்டு, எப்படி சாப்பிட்றோமோ அதே மாதிரி ஃபேஸ்க்கு மாய்ஸ்சரைசர் போடுறது இந்த மாதிரி விஷயங்கள்லாம் வந்து தவிர்க்க முடியாத ஒன்றா ஆயிருச்சு. ஸோ அதனால நம்ம வந்து நேச்சுரலாக ப்ராடக்ட் கொண்டு வரணும் அப்படின்ற எய்மில் கொண்டு வந்தது தான். நம்மகிட்ட நிறைய ஹேண்ட்மேட் ப்ராடக்ட் வந்து அவைலபிளாக இருக்குது. க்ரீமு, சன்ஸ்க்ரீன் இந்த மாதிரி நிறைய நிறைய இருக்குது. ப்ரொஃபைல் வந்து செக் பண்ணி பாருங்கள். ஓகே, இன்னொன்று நான் மெயின் திங் சொன்னேன், என்னென்னா ஏஜ் வந்து கம்மியாக தான் இருக்கும். ஃபேஸில் இந்த இடத்துலலாம் இப்படி பிக்மெண்டேஷன் மாதிரி இருக்கும். இப்படி ஸ்மைல் பண்ணோன்னா அதிகமாக இங்கே வரைக்கும் இப்படி ரிங்கிள்ஸ் மாதிரி இப்படி இங்கே ஃபார்ம் ஆகும். அண்ட் இப்படி நெத்தியிலலாம் இப்போ நார்மலாக இருக்கல எனக்கு ப்ளைனாக இருக்குன்னா இங்கே கோடு கோடாக இருக்கும். அப்புறம் வந்து டபுள் சின் இருக்கும். இப்படி வச்சோம்னா டபுள் சின் இருக்கும். இப்போ எனக்கு பார்க்க ஒத்தநாடி மாதிரி இருக்கும். ஆனால் ரொம்ப ஃபேட்டியாக இருக்கிறவங்க இந்த மாதிரி இருக்கும். அந்த இடத்துல நல்லா ரிங்கிள்ஸ் இருக்கும். இந்த மாதிரி ஸ்கின்ல இஷ்யூ இருக்குது அப்படின்னாலே மெயின் ரீசன் நம்ம யூஸ் பண்ணக்கூடிய இந்த ஹார்ம்ஃபுல் ப்ராடக்ட் தான். இன்னொன்று, நம்ம ஃபேஸ் தெளிவாக இருந்தது அப்படின்னா நம்மளோட பாடி பார்ட் வந்து தெளிவாக இருக்குதுன்ட்டு அர்த்தம். ஸோ ஏன்னா நம்ம உள்ளே இருக்கக்கூடிய பாடி ஆர்கன்ஸ், பாடி பார்ட்ஸ் வந்து ஏதாவது கொஞ்சம் ஹீட்டாக இருக்கலாம், மேபி ஏதாவது அஃபெக்ட் ஆச்சுன்னா நம்ம ஃபேஸில் வந்து ஆட்டோமேட்டிக்காக தெரிஞ்சிடும். ஸோ அதுதான் இந்த டார்க் சர்க்கிள் ஃபார்ம் ஆகுறது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம். ஸோ நம்ம இன்டேக்காகவும் பார்த்துக்கணும், அவுட் சைடும் பார்த்துக்கணும். அந்த கேன்சர் அப்புறம் வந்து இந்த மாதிரி விஷயங்கள்லாம் சொல்கிறோம்ல, அதில் வந்து மெயின் ரீசன் பார்த்தீங்க அப்படின்னா இந்த ஸ்கின் ஸ்பாயில் ஆகுறது. பண்ணிகிட்ருப்போம், ஹேர் கேர் பண்ணிகிட்ருப்போம், ஆனாலும் ஹேர் ஃபால் ஆகுது, ஸ்ப்ளிட் எண்ட் அதிகமாக இருக்குது. ஸ்கின் கேர் பண்ணிகிட்டு இருந்தாலும் அந்த டைம் ஃப்ரெஷ்ஷாக இருக்குது, நல்லா க்ளோயிங்காக இருக்குது, பட் வந்து ரிசல்ட் இல்லை. நான் ஸ்கின் கேர் பண்ணிகிட்டு இருந்தாலும் என்னோடய ஃபேஸ் பார்க்க ஏஜினிங் ஆன மாதிரி தான் இருக்குது, டார்க் ஸ்பாட் இருந்துக்கிட்டே தான் இருக்குது. இன்னொன்று ப்ரீமெச்சூர் ஏஜினிங் இந்த மாதிரி ஸ்கின் இஷ்யூ இருந்துக்கிட்டு தான் இருக்குன்னா அதுக்கு ரீசன் நீங்கள் யூஸ் பண்ணக்கூடிய ப்ராடக்ட் எதுவுமே வந்து குவாலிட்டி இல்லைன்ட்டு அர்த்தம். நீங்கள் அப்போ உங்களுக்கு பளிச்சுன்னு இருக்கும், ஆனால் ஃபேஸில் ஒரு தெளிவு, ஒரு அந்த ஹெல்த்தி ஸ்கின் அப்படின்றது வந்து இல்லாமல் இருக்கும். ஸோ இப்போ புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். எனிவே வந்து நம்மக்கிட்ட மேக்ஸிமம் ஹார்ம்ஃபுல் ப்ராடக்ட் ரெடி பண்ணவும் முடியாது, ரெடி பண்ணவும் மாட்டேன். ஸோ உங்களுக்கு நம்மளோட ப்ராடக்ட் நீட் இருந்ததுன்னா வந்து கண்டிப்பாக கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஷாம்பூ ஆயில்ஸ்லையுமே இப்போ பாருங்கள், இன்ஃப்யூஸ்ட் ஆயில்னு சொல்லிட்டு வெட்டி வேர் போடுறாங்க, rose petal powder, rose petals போடுறாங்க, பிரிங்ராஜ் லீஃப், ட்ரை லீஃப் போடுறாங்க. அதோட ஃப்ராக்ரண்ட்டுன்னு பார்த்தீங்க அப்படின்னா வெட்டிவேர் ஸ்மெல் லைட்டாக வரும், ஒரு மைல்டான லீஃபோட ஸ்மெல் வரும். நம்மளோட ஆயில் ஸ்மெல்லு பார்த்தீங்கன்னா தெரிஞ்சிருக்கும். அந்த மாதிரி ஒரு ரிலேட்டடான வாசனை தான் இருக்கும். ஆனால் ரீசெண்டாக என்னோட ரிலேட்டிவ் ஒருத்தவங்க வந்து ஒரு ஆயில் வந்து பை பண்ணியிருந்தாங்க. அவங்களோட ஆயில் பார்த்தீங்க அப்படின்னா ஹெவி ஸ்மெல்லு, அது வந்து ஆர்டிஃபிஷியல் ஸ்மெல்லுன்னு அப்படியே வந்து கண்டுபிடிக்க முடிஞ்சிட்டு. ஸோ என்கிட்ட வந்து சொல்லியிருந்தாங்க, இப்படி வேறு இதில் வெட்டி வேறு நல்லா வந்து உள்ளெல்லாம் போட்டிருக்காங்க, ராவாகவே இருக்குது. ஸோ போட்டிருக்காங்க. அது காய்ச்சோம் அப்படின்னா அதோட கலர் வரும். வெட்டி வேர்லேருந்து நம்ம காய்ச்சோம்னா மேக்ஸிமம் அதுலேருந்து கலர் வராது. பட் அது ஒரு கலர் வந்து ரெட் கலரில் இருந்தது. வேம்பாலம்பட்டையும் கூட அதில் போடலை. ஸோ அந்த மாதிரி இருந்தது. ஃப்ராக்ரண்டும் இன்க்ரீஸ் ஆனது. நான் சொன்னேன் இதில் ஆர்டிஃபிஷியல் கலரும் ஆட் பண்ணியிருக்காங்க, ஆர்டிஃபிஷியல் ஃப்ராக்ரண்டும் ஆட் பண்ணியிருக்காங்க. தயவு செய்து யூஸ் பண்ணாதீங்க. ஏன்னா ஷாம்புவாவது அவுட்டர் லேயர்னு வைங்களேன், ஆயில் வந்து நம்ம மசாஜ் பண்ணி உள்ளே இருக்கும். ஓப்பன் போருக்கு உள்ளே போகும்போது ரொம்ப சைடு எஃபெக்ட். ஸோ ஆயிலும் பார்த்து வாங்குங்க, ஷாம்புவும் பார்த்து வாங்குங்க, ஸ்கின் கேரும் பார்த்து வாங்குங்க, ஸ்கின் கேர் ப்ராடக்ட்டும். எனிவே உங்களுக்கு புரிஞ்சிருக்குன்னு நினைக்கிறேன். இந்த லிஸ்ட்டெலாம் அந்த chemical பேர்லாம் நம்மளுக்கு வந்து பார்த்து எடுத்து யூஸ் பண்ண தெரியாது. உங்களுக்கு நான் ஆல்ரெடி வந்து ஒரு வீடியோ கூட நான் போட்டிருந்தேன், நான் முன்னாடி போட்டிருந்தேன். மேபி அது இருக்கான்னு தெரியல. நம்ம யூஸ் பண்ணிகிட்ருக்கிற ப்ராடக்ட் வந்து ரொம்ப ஹார்ம்ஃபுல்லாக இருக்குது அப்படின்னா வந்து அதை நம்ம டெஸ்ட் பண்ணுறதுக்கு நீங்கள் எந்த ஷாம்பு யூஸ் பண்ணுறீங்களோ அந்த ஷாம்பு எடுத்துக்கோங்க. அதில் வந்து கொஞ்சமாக மஞ்சள் தூள் ஆட் பண்ணி மிக்ஸ் பண்ணிட்டீங்க அப்படின்னா அதோட கலர் வந்து சேஞ்ச் ஆகுச்சு அப்படின்னா வந்து ரெட் கலர்லேயோ இல்லை அது கலரே சேஞ்ச் ஆச்சுன்னா அங்கே chemical ரியாக்ஷன் நடக்கு, அங்கே ஹார்ம்ஃபுல் chemical ஆட் பண்ணியிருக்கிறாங்க. அப்போ நம்ம அதை வந்து யூஸ் பண்ணக்கூடாது அப்படின்றது வந்து மெயின் ரீசன். ஸோ நான் அந்த வகையில் வந்து ஒரு 3 ஷாம்பு வந்து ட்ரை பண்ணியிருந்தேன். ஒன்று வந்து பிளாக் கலரில் இருக்கும், பிராண்டு நான் சொல்ல முடியாது. ஒன்று பிளாக் கலரில் இருக்கும், இன்னொன்று ப்ளூ கலரில் இருக்கும், இன்னொன்று ஒயிட் கலரில் இருக்கும். இந்த ஒயிட் கலரில் இருக்கிறது இப்போ நியூஸ்லலாம் ரொம்ப ட்ரெண்ட் ஆச்சு, கேன்சர் வருது, ஸோ அதெல்லாம் வந்து யூஸ் பண்ணக்கூடாது அப்படின்ற மாதிரி. ஸோ ஒயிட் கலர் நான் அந்த 3மே ட்ரை பண்ணியிருந்தேன். அதில் வந்து அந்த ப்ளூ கலரில் இருக்கிறது வந்து பார்த்திங்க அப்படின்னா அந்த ப்ளூவை அப்படியே ஒயிட்டாக சேஞ்ச் ஆச்சு. அண்ட் வந்து அந்த பிளாக்காக இருக்கிறது வந்து டார்க் பிளாக்காக இருக்கிறது அப்படியே அதோட கலர் ஃபேட் ஆச்சு. அப்புறம் ஒயிட் கலரில் இருக்கிறது பியூர் ரெட்டாகவே மாறிடுச்சு. ஸோ நான் அதை ஒரு ரிசர்ச் பண்ணி அதை நான் ஆல்ரெடி ஒரு வீடியோ போட்டிருந்தேன். பட் அது ரொம்ப லாஸ்ட்டில் இருக்கும்னு நினைக்கிறேன். மேபி நான் வேணால் அதை வேணால் இன்னொரு வாட்டி ட்ரை பண்ணுறேன். எனக்கு அது தேவையில்லை, எனக்கு என் ப்ராடக்ட்டை பற்றி எப்படின்ட்டு தெரியும். எனவே என்கிட்ட வாங்குறவங்க ரொம்ப நல்லபடியாக வாங்குவீங்க அப்படின்ட்டு எனக்கு புரியுது. எனக்கு ப்ராடக்ட்டை பற்றி தெரியணும் அப்படின்னா அபவுட்டில் ஆர் அபவுட் ஆர் அண்ட் என்னோடய சேனலை செக் பண்ணி பாருங்கள், எல்லா ப்ராடக்ட் டீட்டெயிலுமே வரும். இதுவே என்னோடய ப்ராடக்ட் உங்களுக்கு வேணும் அப்படின்னா கண்டிப்பாக கமெண்ட் பாக்ஸ் ஆர் வந்து அபவுட்டில் என்னோட நம்பர் இருக்கும். டேரெக்டாக வந்து நீங்கள் என்ன காண்டாக்ட் பண்ணிக்கலாம். எந்த அமௌண்ட்டுமே நீங்கள் பே பண்ண வேணாம். என்னென்ன ப்ராடக்ட்லாம் வேணுமோ அதை கார்டில் ஆட் பண்ணி எனக்கு சென்ட் பண்ணிடுங்க. உங்களோட அட்ரஸும் சென்ட் பண்ணிடுங்க. நான் உங்களோட மெசேஜை பார்த்ததுக்கப்புறம் எந்தெந்த ப்ராடக்ட்லாம் ஸ்டாக்கில் இருக்குது அப்படின்றத மாதிரி பார்த்துட்டு அதுக்கப்புறம் டோட்டல் அமௌண்ட் சொல்லுவோம். அதுக்கப்புறம் பே பண்ணிவிட்டு வித்தின் 3 டேஸில் உங்களுக்கு வந்து சேர்ந்துரும். சில ப்ராடக்ட் உங்களுக்கு மஸ்ட் நீடாக இருக்குது, பட் அது ஸ்டாக்கில் இல்லைன்னா அது ப்ரிப்பேர் பண்ணி சேர்த்து அனுப்புவேன். ஸோ அதுக்கு எக்ஸ்ட்ரா டேஸ் எடுக்கும். ஸோ நான் இன்றைக்கி பேச வந்த ப்ராடக்ட் என்ன, ஷாம்பு அண்ட் ஆயில். நீங்கள் வந்து ஹார்ம்ஃபுல் இருக்கிறத இல்லாமல் அதை பார்த்து யூஸ் பண்ணிக்கோங்க. ஹார்ம்லெஸ் கெமிக்கலை யூஸ் பண்ணுங்கள். மேக்ஸிமம் எல்லாத்துலேயுமே இருக்கும். இதுவே நம்மளோட ஷாம்பு அண்ட் ஆயில் உங்களுக்கு வேணும் அப்படின்னா காண்டாக்ட் பண்ணுங்கள். Thank you.
Okay, இப்போ வந்து நம்மளோட ஆல் இன் ஒன் ஷாம்பு வந்து எடுத்துக்கிறேன். ஸோ அது கூட வந்துட்டு டர்மரிக் எடுத்துக்கிறேன். ஸோ அதை வந்து நான் மிக்ஸ் பண்ணுறேன். பாருங்களேன், அதோட கலர் சேஞ்சே ஆகலை, அப்படியே வந்து அந்த மஞ்சள் கலர்லேயே தான் இருக்குது. ஸோ நம்மளோட ஷாம்பு வந்து ரொம்ப நேச்சுரல். ஸோ உங்களுக்கும் நம்மளோட ஷாம்பு அண்ட் ஆயில் வந்து நீட் இருந்ததுன்னா வந்து கண்டிப்பாக கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ வந்து உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி தெரிஞ்சவங்களுக்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள். இது ஒரு அவேர்னஸ் வீடியோவாக கூட இருக்கலாம். மேபி ஹார்ம்ஃபுல் chemical ப்ராடக்ட்லேருந்து அவங்களோட ஹெல்த் அண்ட் பாடியை வந்து ரொம்ப சேஃபாக வச்சுக்கிறதுக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். பாருங்களேன், ஒரு அந்த கலர் கூட ஃபேட் ஆகலை, அப்படியே அது வந்து எல்லோ கலரில் தான் இருக்கே தவிர அதோட கலர், ஷாம்புவோட கலர் வந்து டல் ஆகுறதோ இல்லை ரெட் ஆகுறதோ அந்த மாதிரி வந்து சேஞ்சே ஆகலை, எல்லோ கலரில் அப்படியே இருக்குது. நான் சொன்னேன்ல உங்ககிட்ட, நம்மக்கிட்ட வந்து ரொம்ப நேச்சுரலாக தான் ஷாம்பு ரெடி பண்ணிகிட்ருக்குறோம். அண்ட் எந்த ஹார்ம்ஃபுல் கெமிக்கலுமே யூஸ் பண்ணலன்ட்டு. Anyway, thank you so much.